ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம டுவெல்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு சாப்டர் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய ஃபஸ்ட்டு சாப்டர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுமை பெறா பதிவேடுகளிலிருந்து கணக்குகள். ஓகேயா? இதில் வந்து நம்ம வந்து நேற்று ஃபார்மட் படித்தோம். இன்றைக்கி அதில் உள்ள ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். இந்த ஃபஸ்ட்டு சம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழ்காணும் விவரங்களிலிருந்து லாபம் அல்லது நட்டம் கண்டறியவும். ஓகேயா? ஆண்டின் தொடக்கத்தின் முதல் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அவ்வாண்டின் இறுதி முதல் மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம், அவ்வாண்டின் எடுப்புகள் எழுபதாயிரம். இது மாதிரி சம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நேற்றே நான் மிஸ் சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட, ஃபார்மெட்டை மனப்பாடம் பண்ணிக்கணும். ஃபார்மெட் மனப்பாடம் பண்ணாமல் இந்த சம் போட முடியாது. ஃபார்மெட் தெரிஞ்சிச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த சம் போட்டுடலாம். இப்போ இந்த சம்மோட ஃபஸ்ட்டு இந்த ஃபார்மெட்டை பார்க்குறோம். இந்த ஃபார்மெட் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன இருக்குமா, இறுதி முதல். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இறுதி முதல், அதுக்கடுத்து கூட்டுக அவ்வாண்டின் எடுப்புக்கள், கழிக்க அவ்வாண்டில் கொண்டு வந்த கூடுதல் முதல், அடுத்து சரிக்கட்டப்பட்ட இறுதி முதல், கழிக்க தொடக்க முதல். கிடைக்கிற ஆன்சரு லாபமாகவும் இருக்கலாம் அல்லது நட்டமாகவும் இருக்கலாம். சரியா? இப்போ நம்ம சம் பார்ப்போமா? இப்போ சம்மில் கொடுத்துருக்கிற அமௌண்ட்டை பார்க்குறேன்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்ன இருக்குது அப்படின்னா, இந்த சம்மில் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து அதில் ஃபில் பண்ணிக்கணும். எப்போவுமே சொல்லியிருக்கேன், இந்த சம் எப்படி இருக்கோ அதே நம்பரை முதல் எழுதிடு, எல்லாம் ஃபில் பண்ணிடு, அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். சரியா? இப்போ இவ்வாண்டின் தொடக்கம் முதல் ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு. சரியா? ஏப்ரல் ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே மார்ச் கொடுத்துருக்காங்க. உனக்கு நமக்கு வந்து கணக்காண்டின் படி ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பத்தொன்று வரை முடியும். சாதாரண காலாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரை இருக்கும். சரியா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஏப்ரல் டு மார்ச். உனக்கு எனக்கு தெரியல மிஸ், கண்டுபிடிக்க தெரியல அப்படின்னா இங்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டு, இங்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருந்துச்சுன்னா தொடக்கம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருந்தால் இறுதி முதல். ஓகேயா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, கூடுதல் முதல் கொடுத்துருக்காங்க, அவ்வாண்டின் எடுப்புக்கள் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை ஃபில் பண்ணி பார்ப்போமா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே கொடுத்துருக்கிறது என்ன இருக்குது, இறுதி முதல் இருக்குது. அப்போ இறுதி முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்கம்மா, எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். இப்போ நம்ம எடுத்து எழுதுவோமா? இங்கே எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் எழுதியாச்சா? அடுத்து என்ன இருக்குன்னு பார்க்குற, இறுதி முதல் எழுதியாச்சு. அதுக்கடுத்து தொடக்க முதல் பார்க்குற, தொடக்க முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சம் எழுதியாச்சு. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கம்மா? அவ்வாண்டின் கூடுதல் முதல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அவ்வாண்டின் கூடுதல் முதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதையும் எடுத்து எழுதிடுறோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை எடுத்து எழுதிடுறோம். அடுத்து அவ்வாண்டின் எடுப்புக்கள். எடுப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுபதாயிரம். கொடுத்துருக்கிற நாலு அமௌண்ட்டையும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இனிமேல் சம் பார்க்கலாமா? ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க? கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ கூட்டுகன்னு சொன்னேன்னா கூட்டுகன்னு கொடுத்துருக்காங்க. கூட்டுகன்னா என்னதுமா? எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தையும் எழுபதாயிரத்தையும் என்ன செய்யணும்? ஆட் பண்ணணும். ஆட் பண்ண எவ்வளோ வரும்? ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம். சரியா? அந்த டிஜிட் வந்து கரெக்டாக போட்டேன்னா உனக்கு ஈஸியாக இருக்கும். டிஜிட் மாற்றி மாற்றி போட்டேன்னா சம் போடும்போது நீ கஷ்டப்படுவீங்க. சரியா? அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கழிக்க. எதை கழிக்கணுமா? கூடுதல் முதல். ஒன்பது லட்சத்தி இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தை கழிக்கணும். கழிச்சா மைனஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்குமா? இருபதாயிரத்துக்கு இருபதாயிரம் போயிடும். ஒன்பதில் ஒன்று போக எட்டு. அப்போ எவ்வளோ கிடைக்குதுமா? எட்டு லட்சம் கிடைக்கிது. இந்த எட்டு லட்சத்துக்கு பேர் என்ன? சரி கட்டப்பட்ட இறுதி முதல். ஓகேயா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கழிக்க. எதை கழிக்கணுமா? தொடக்க முதலை. தொடக்க முதலை கழிச்சோம்னா இங்கே எட்டு லட்சம் இருக்குது, இங்கே அஞ்சு லட்சம் இருக்குது. எட்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் போக எவ்வளோ கிடைக்குமா? மூணு லட்சம். ஓகேயா? இப்போ இது லாபமா நட்டமா அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே இருக்கிற நம்பர் என்ன சொன்னேம்மா? கண்டிப்பாக சரி கட்டப்பட்ட இறுதி முதல் எவ்வளோவா இருக்கணும்? பெரிய அமௌண்ட்டாகவும் தொடக்க முதல் கம்மியான அமௌண்ட்டாகவும் இருந்து நமக்கு ஆன்சர் வருது அப்படின்னா அது லாபம். ஓகே, அப்போ நமக்கு இங்கே கிடைச்சது என்னது? லாபம். அப்போ எழுதிடலாமா?